இருக்கிற இன்சூரன்ஸ்லையுமே வந்து இந்த டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர் சொல்லுவாங்க, பரிசோதனை பண்றாங்கல்ல, ஒருத்தருக்கு வயிற்று வலிக்குது, அது என்னன்னு பார்க்கறதுக்காக ஸ்கேன் பண்ணணும், அல்ட்ராசவுண்ட் பண்ணணும், இல்லை ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், அல்ல ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். அது வந்து இதை என்ன நம்ம முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் வச்சிருக்காங்க. அந்த கார்டை கொடுத்து நீங்க என்ன பண்ணலாம், எந்த காசும் இல்லாம ஒரு எம்ஆர்ஐ எடுக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எங்க வெளியில போனீங்கன்னா என்ன ஆகும், 8,000 10,000, குறைஞ்சது 8,000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். அதை வந்து நம்ம காப்பீடு அட்டையை கொடுத்து என்ன பண்ணிக்கலாம், எம்ஆர்ஐ எங்க அந்த ஸ்கேன் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்கேன் அங்கே போய் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஆனால் கவர்மெண்ட் இதில் இல்லை இல்லை சார், கவர்மெண்ட்
இல்ல, அது அரசு இதுல உள்ளவங்களுக்கும் கிடையாது, பென்ஷனருக்கும் கிடையாது. இந்த நம்ம முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு மட்டும் பரிசோதனை சிகிச்சையும் இதுல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
வேற சந்தேகம் இருக்காப்பா?
அந்த இது பார்ப்பாங்களா சார் வெப்சைட் ஏதாவது?
பாப்பா சொல்லுங்க சார்.
முதலமைச்சரின் Chief Minister Comprehensive Health Insurance Scheme போட்டிங்கனாக்கா அதுல CMCHIS TN வரும். தமிழ்நாடுக்கு சிஎம் சீஃப் மினிஸ்டர் காம்ப்ரிஹென்சிவ்க்கு CMCHISTN.com. அதில் போனீங்கன்னா நம்ம முதலமைச்சரோட வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் போய் நீங்கள் தேவையான உங்களுக்கு எல்லா விஷயங்களும் இருக்கும். என்ரோல்மெண்ட் பண்ணணும்னா என்ரோல்மெண்ட் ஒரு டேப் வரும். என்ரோல்மெண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அதில் இருக்கும். உங்களுக்கு கார்டு இருக்கா இல்லையாங்கிறதையும் அதுலேயே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரேஷன் கார்டு நம்பரை கொடுத்தே செக் பண்ணிக்கலாம். உங்கள் ரேஷன் கார்டு எடுத்து அந்த நான் சொல்கிற வெப்சைட்டில் போயிட்டு என்ரோல்மெண்ட் டேப்பை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்து மெம்பர் சர்ச்னு இருக்கும். மெம்பர் சர்ச்சை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா என்ன ஆகும், உங்கள் ரேஷன் கார்டை போட்டு நீங்களே என்ன பண்ணிக்கலாம், கார்டு இருக்கா இல்லையாங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். கார்டு இருந்துச்சுன்னா நீங்களே என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு கையில் வச்சுக்கலாம். ஸோ இல்லாதவங்கள நீங்கள் அதிலே செக் பண்ணிக்கலாம். உங்கள் ரேஷன் கார்டை போட்டு நீங்களே என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம் இருக்கா இல்லையான்னு. இல்லைன்னா அப்பாவே அதை அவங்க வீட்டில் அம்மாட்ட சொல்லி இது உடனே எடுக்கணுங்கிறதுக்கு அதுலேயே ஃபார்ம் இருக்கும், என்ரோல்மெண்ட் ஃபார்ம் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம். இப்போ சார் கேட்டாங்க என்ரோல்மெண்ட் ஃபார்ம் கேட்டாங்க, நாங்கள் அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி அனுப்பிச்சுட்றோம். அது மாதிரி நீங்களே என்ன பண்ணலாம், டவுன் பண்ணலாம். இனிமேல் வர்ற ஜெனரேஷன் என்ன பண்ணலாம், மொபைல் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும். உங்களுக்கு எது தெரியலனாலும் என்ன பண்ணலாம், கூகுளில் போய் கேட்டோம்னா அதுவே சொல்லிடும். தமிழ்லையும் சொல்லலாம், இங்கிலீஷ்லையும் சொல்லலாம். அதனால எதுவும் தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. எல்லா திறமையும் என்ன பண்ணிடணும், மாணவர்களாகிய நீங்கள் வந்து வளர்த்துக்கிறணும்.
சரி.